ஆண்டவர் சொல்ல, என் மகனே மகளே, நீ கடன் கொடுக்கிறவனா இருக்கணும், வாங்குகிறவனாக அல்ல. அப்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார். இந்த கடன் தானங்க பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த கடனை வாங்கிட்டு வாங்குற சம்பளம் எல்லாம் வட்டிக்கே போயிருது, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கே போய் விடுகிறது. ஏன் கடன் வாங்குனீங்க? பிள்ளைகளை படிக்க வைக்க, திருமணம் செய்து கொடுக்க, பிஸ்னஸ் காரியமாக, திடீர்னு ஏற்பட்ட ஒரு விபத்தினால உண்டான ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துருது. அதனால கடன். சிலருக்கு ஒண்ணுமே இல்லாட்டா கூட கடன் வாங்கி கொண்டே இருக்கணும். அந்த பழக்க ஆடம்பர செலவுக்கு, இது மாதிரி தாங்க நினைச்சதை வாங்கணும் செய்யணும் என்பதற்கு, நம்முடைய அவசர காரியத்துக்கு கூட உடனே கடன் வாங்கணும்னு நினைக்க கூடாது. ஆண்டவர் என்ன சொல்ற, நீ கடன் வாங்குவதில்லை, நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய். இது கர்த்தருடைய ஆசீர்வாதம்.